ஸ்ரீ கம்பளி ஞானதேசிக சுவாமிகளை பத்தி பார்ப்போம். கம்பளி ஞானதேசிக சுவாமிகள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். தமிழ்நாட்டிலிருந்து புதுவையில போய் குடி கொண்டு அங்கேயே பல காலம் வாழ்ந்து பல சித்துக்கள் பண்ணி அங்க புதுச்சேரியிலேயே ஜீவசமாதி ஜலசமாதி அடைஞ்சிருக்கிறாங்க. இவருடைய இயற்பெயர் ஞானதேசிகன். எப்போதும் கருப்பு கலர் ஒரு போர்வையை கிழிஞ்சு பழைய போர்வை மேல போத்தியே இருக்கிறதுனால இவரை கம்பளி சுவாமிகள் அப்படின்னு அழைச்சிருக்கிறாங்க. மனித பிறவியா பிறந்தவர்களுடைய துர்குணங்கள் அப்படின்னு சொல்ற நாம தகாத குணங்கள் நம்ம கிட்ட நிறைய இருக்கும். இவருடைய பிறப்பு காலம் கரெக்டா கொடுக்கப்படல. கம்பளி சித்தர் சாமி ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் மார்கழி மாதம் ஆறாம் நாள் ஜலசமாதி அடைஞ்சிருக்கிறாங்க. மறுநாள் அந்த பகுதியில அந்த தண்ணீர்ல இவருடைய கம்பளி மட்டும் மிதந்திருக்குது. மக்கள் எல்லாம் கூடி நின்னு பார்த்திருக்கிறாங்க. அப்படி சுத்தி இருந்த மக்களுக்கு கம்பளி தண்ணியிலே கம்பளி தண்ணியிலேன்ற அசரீரி கேட்டிருக்கு. அப்ப அதுல எல்லாரும் தெரிஞ்சுக்கிறாங்க கம்பளி சித்தர் சுவாமி ஜி ஜலசமாதி அடைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு. அதுக்கப்புறமா அங்க உள்ள மக்கள்லாம் அவங்களுக்கு ஒரு நினைவாலயம் சமாதி கட்டி சமாதியை கோவிலா கட்டி வழிபட்டுட்டு இருக்காங்க இன்னைக்கும் புதுச்சேரியில. இப்ப இந்த சமாதி கோவில வெளிநாட்டுல இருந்து வந்த ஒரு நபர் அதை பராமரிச்சு வர்றாங்க.